Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எந்த வீடியோக்கான ரிவ்யூ பார்க்க போகிறோம்? India versus England day five சும்மா அட்டகாசமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி டெஸ்ட் மேட்சை நீங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா யாருமே பார்த்தீங்கன்னா இந்தியா இன்னைக்கு ஜெயிக்கணும்னு ஒரு பர்சன்டேஜ் கூட உங்கள் மனசில் நம்பிக்கையே இருந்திருக்காது. அந்த மாதிரி தான் இந்த டெஸ்ட் மேட்ச் டே ஃபைவ் போச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முப்பத்தஞ்சு ரன்னியா, நாலு விக்கெட் இருக்கியா, முப்பத்தஞ்சு ரன் உன்னால் அடிக்க முடியாதா அப்படின்ட்டு ஈஸியாக இங்கிலாந்து ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இங்கிலாந்து ஃபேன்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் இந்தியா ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அப்படி தான் உங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆல்மோஸ்ட் நான் வந்து டே ஃபோர் வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு ரன்னுன்ட்டு நீங்கள் வந்து அசால்ட்டாக விட்றக்கூடாது. ப்ளஸ் ஆனால் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு ரன்னுங்கிறது ஒரு பெரிய விஷயம், நாலு விக்கெட்டுங்கிறது ஒரு சின்ன விஷயம் தான். டெஸ்ட் மேட்சஸில் டக்கு டக்குன்னு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துடலாம். டி டுவெண்ட்டி ஓடி மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு சாதகமாக இருக்காது. இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா மேட்ச்சு திரும்பும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் டே ஃபைவ் இந்தியா பக்கம் இந்த மேட்ச் வந்து திரும்பி இருக்குன்னு சொல்லுவேன். வெறும் முப்பத்தஞ்சு ரன் தான் ஈஸியாக அடிச்சலாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ப்ளஸ் ஆனால் முப்பத்தஞ்சு ரன்னுங்க அப்படின்னு நினச்சி பாருங்க, அதான் ஒரு பெரிய விஷயம். சும்மா அட்டகாசமாக இருந்துங்க டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். சும்மா வேறு லெவலாக வேறு லெவலாக இருந்துன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பாலும் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஸ்மித்தோட விக்கெட் போனதுக்கப்புறம் ப்ளஸ் அதுக்கப்புறம் ஓவர் டென் அடித்தார். ப்ளஸ் அந்த மனுஷனையும் விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா சிராஜ் எடுக்க, ப்ளஸ் ஒவ்வொரு விக்கெட்டு போக போக இந்தியாவுக்கு ப்ரெஷர் இருக்கோ இல்லையோ, இங்கிலாந்துக்கு ப்ரெஷர் இருக்கோ இல்லையோ, ப்ளஸ் மேட்ச் பார்க்குற நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹை ப்ரெஷரை வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விக்கெட்டும் போக பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. ப்ளஸ் அது அந்த டங்கு வந்து பார்த்தீங்கன்னா டங்கோட விக்கெட் எடுக்கிறதுக்கு ப்ளஸ் பிரசித் கிருஷ்ணா ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ப்ளஸ் ஆனால் ஆனால் சூப்பராக வந்து டிஃபென்ஸ் ஆடினாங்க. ஒரு பேட்டிங் எப்படி குவாலிட்டி அப்படி டிஃபென்ஸ் ஆட முடியும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிஃபென்ஸ் ஆடினார். ப்ளஸ் அவரோட விக்கெட்டை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது விக்கெட் காலி ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பத்தாவது விக்கெட் யார் உள்ளே இறங்குனா அப்படின்னா அவங்களோட பேட்ஸ்மேன் இங்கிலாந்தோட பவுலிங் அவர் யார், கிறிஸ் வோக்ஸுங்க. அவர் ஒத்த கை உடஞ்சிருக்குங்க, வெறும் ஒத்த கையோட பேட்டிங் இறங்குனாருங்க.
கிரவுண்டே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா
ஒத்த கையோட அந்த மனுஷன் இந்த தன்னோட நாட்டுக்காக வந்து பேட்டிங் ஆட வந்தார். ப்ளஸ் ஆனால் அவர் வந்து ஒரு பால் கூட பேட்டிங் பிடிக்கல. ப்ளஸ் இருந்தாலும் ஒவ்வொரு ரன்னும் அவர் ஓடும் போது அவரோட க பயங்கரமாக கஷ்டப்பட்டாருங்க. அதோட வலி அவருக்கு மட்டும்தான் தெரியும். ப்ளஸ் ஏன்னா கை உடஞ்ச கையோட ஓடும் போது அதை கையை ஆடும் போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து வலி இருக்குங்கிறது நமக்கு நமக்கு சப்போஸ் ஒரு அந்த மாதிரி இன்ஜுரி வந்தால் நமக்கே தெரியும். ப்ளஸ் அந்த வலியோட அந்த மேட்ச் வந்து ஆட வந்தார். ப்ளஸ் அவருக்கு முதல்ல ஒரு சல்யூட்டை போடுங்க. என்னதான் இந்தியா அந்த மேட்ச் ஜெயிச்சாலும் ப்ளஸ் அவருக்கு முதல்ல ஒரு சல்யூட்டை போடுங்கயா. ப்ளஸ் அந்த கடைசி விக்கெட்டு ரொம்ப ம ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. ஏன்னா ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டு தான் இருக்குது.
சிங்கிள்ஸு மாற்றி விடக்கூடாது. கடைசி பால் வரைக்கும் அட் அட்கின்சன் மட்டும்தான் விளையாட முடியும். அப்படி சிங்கிள்ஸ் மாற்றி விட்டா இங்கே கிறிஸ் வோக்ஸு தனது விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. ஏன்னா ஒத்த கையில் தான் பேட்டு பிடிச்சி ஆகணும் அப்படிங்கிறத ஈஸியாக விக்கெட் எடுத்துருவாங்க இந்தியா. அப்படி இருக்கும்போது அட்கின்சன் எல்லா பாலுமே பார்த்தீங்கன்னா சுற்ற ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிக்ஸு, இப்போ நம்மளோட சிராஜோட ஓவரில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் போவோம். அது பார்த்தீங்கன்னா நான் ஆகாஷ் தீப் வந்து கேட்சை விடுவார். அந்த கேட்சு வந்து பார்த்தீங்கன்னா கையில் போட்டு சிக்ஸ் லைனில் விழுந்துரும். ப்ளஸ் அதுக்கப்புறம் ஸ்கோர் வந்து கிறு கிறுன்னு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. எட்டு ரன் தான் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு கட்டத்தில் என்னன்னா சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்டரையும் இப்போ சிக்ஸ் லைன்லேயே தான் செட் பண்ணாரே தவிர சிங்கிள்ஸை வந்து அட்கின்சன் வந்து கடைசி பாலுக்கு சிங்கிள்ஸ் ஓட ட்ரை பண்ணுறாரு. ப்ளஸ் வந்து சிங்கிள்ஸ் கட் பண்ணலாம் நினைக்கவே மாட்டேங்கிறாரு. எப்படியா சுற்றி ஒரு ஆறு ரன் போச்சுன்னா கூட கடைசி பாலில் அடுத்த ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள கிறிஸ் வோக்ஸ் தான் வந்து பேட்டிங் வர போகிறாரு. ப்ளஸ் ஈஸியாக ஒரு விக்கெட் எடுத்துடலாம். ப்ளஸ் ஆனால் அதை ஏன் பண்ணலன்னே தெரியல. ப்ளஸ் அந்த மாதிரி பண்ணாமல் ப்ளஸ் வந்து பயங்கர ப்ரெஷர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஏற்றி விட்டுட்டாரு. ஒரு கட்டத்தில் கடைசியாக பிரசித் கிருஷ்ணா இல்லைங்க, சிராஜ் கடைசியாக அந்த விக்கெட்டை எடுத்து முடிச்சார். அந்த அட்கின்சன் விக்கெட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்தியா வேர்ல்டு கப் வாங்கின சந்தோஷத்தை விட இந்த ஒரு மேட்ச் இந்தியா வின் பண்ண சந்தோஷம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்த மாதிரி இருந்துங்க. வெறும் செம்ம முப்பத்தஞ்சு ரன்னு நாலு விக்கெட் ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்சு பார்த்த ஒரு பயங்கர சந்தோஷம். ப்ளஸ் இந்தியா அந்த வின் பண்ண மூமெண்ட்டு வேறு லெவலாக இருந்ததுங்க. இதே டெஸ்ட்டில் இதே சீரீஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்தியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ஜடேஜாவும் சிராஜும் போராடினாங்க. ப்ளஸ் போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்பில் வந்து பால் பட்டு விக்கெட் விட்டதுக்கப்புறம் வந்து அந்த மேட்ச் வந்து க்ளோஸாக வந்து இருபது ரெண்டு சம்திங்ஸில் வந்து இந்தியா டெஸ்ட் மேட்சை தோற்றுருந்தோம். அதே மாதிரி இந்த டெஸ்ட் மேட்ச் இந்த க்ளோஸாக வந்து தோற்றுருவோமோன்னு ஒரு பயம் இருந்தது. ப்ளஸ் வந்து கடைசியாக சிராஜால் அந்த டெஸ்ட் மேட்ச் தோற்றுது. ப்ளஸ் சிராஜ் இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சு விக்கெட் அவர் தான் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு கேட்சையும் விட்டுருந்தார். இந்த டெஸ்ட் லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு கேட்சை வேறு விட்டுருந்தாரு. அது யாரும் ஹாரி புருக்கோட கேட்சு. ப்ளஸ் அந்த கேட்சை விட்டதுக்கப்புறம் ஹாரி புருக் ஹண்ட்ரட் அடிச்சிருந்தாரு. ப்ளஸ் இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியா தோந்துருந்துன்னா ஹாரி சிராஜை வந்து வச்சு செஞ்சுருப்பாங்க இந்திய ரசிகர் எல்லாருமே. ஏன்னா அந்த கேட்சஸ்க்கு அப்புறம் ஹாரி புருக் ஒரு வே ரன் வேட்டை பயங்கரமாக இருந்தது. ப்ளஸ் இந்தியா இங்கிலாந்து க்ளோஸாக போனதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி புருக் வந்து அவரோட ஸ்கோர் தாங்க. ப்ளஸ் சிராஜால தான் இந்த மேட்ச் வந்து தோ தோற்றுருவோமோ அப்படிங்கும்போது நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் சிராஜால தான் இந்த மேட்ச் வந்து இந்தியா வெற்றிங்கிறதே பெற்றுக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் அவருக்கு மேலே ஒரு சல்யூட்டை போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வெற்றி ப்ளஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பயங்கர ஹாப்பிங்க. ப்ளஸ் வந்து ஒவ்வொரு பாலும் பார்க்கும்போது ஒரு ஹார்ட் அட்டாக்கே எனக்கே வந்த மாதிரி இருந்தது. ப்ளஸ் அந்த மூமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது கடைசியில் அந்த விக்கெட் அட்கின்சனோட விக்கெட் சிராஜ் எடுத்ததுக்கப்புறம் என்ன ஒரு சந்தோஷம், என்னாலேயே வந்து தாங்க முடியாத ஒரு சந்தோஷத்தில் நானே இருந்தேன். ப்ளஸ் அதனால தான் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோங்கிறது போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ஒரு மகிழ்ச்சி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.